அறிவாளி குழந்தைகள் பலர் வளர்ந்த பிறகு தனிமையாகவும் எங்கோ மாட்டிக்கொண்டது போலவும் உணர்கிறார்களே, ஏன்? அவர்கள் அனைவரும் வளர்ந்ததும் பெரிய சாதனையாளர்களாக இருப்பார்கள் என்று கணிக்கப்பட்டனர். அனைவராலும் பாராட்டப்பட்டனர், புகழப்பட்டனர், விரும்பப்பட்டனர். குமுகாயத்தில் நல்ல இடத்தை பெறுவார்கள் என்று நம்பப்பட்டனர். ஆனால் வளர வளர எங்கோ அந்த நம்பிக்கை ஒரு வகை அழுத்தமாக மாறிவிட்டது. பள்ளியில் சிறந்து விளங்கிய பலரும் இன்று வாழ்க்கையில் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னம்பிக்கை குறைந்தவர்களாக, ஒரு செயலை தொடங்க முடியாதவர்களாக, தொடங்கினாலும் தொடர்ந்து செய்யும் ஊக்கமற்றவர்களாக, பிறருடன் இயல்பாக பேசி பழகி ஒன்ற முடியாதவர்களாக, அனைத்திற்கும் மேலாக தான் ஏன் இப்படி மாறிவிட்டோம் என்ற காரணம் விளங்காதவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இன்றும் அவர்கள் திறமையாளர்களே, அறிவாளிகளே. ஆனால் வாழ்க்கை அவர்களைத் தவிர மற்ற அனைவருக்கும் சிறப்பாக அமைவது போலவும், தான் அனைத்தையும் வேடிக்கை மட்டுமே பார்ப்பது போலவும் ஒரு மாறாத தனிமை உணர்வு அவர்களது உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த எண்ண ஓட்டத்திற்கு ஒரு காரணம் உள்ளது. அறிவாளி குழந்தைகள் தங்கள் முழு அடையாளத்தையும் அறிவாளித்தனத்தோடு இணைத்து கட்டமைத்து விடுகிறார்கள். சிறிய அகவையில் எந்த அறிவு கூர்மை அவர்களை சிறப்பாக உணர வைத்ததோ அதுவே வளர்ந்ததும் அவர்களை சிறையாக்கியது. இது ஏன் நடக்கிறது என்று ஆராய்வோம். இதை எப்படி சரி செய்வது என்றும் பார்ப்போம். வளர்ந்ததும் வரும் இந்த மனநிலை நீங்கள் தோல்வி அடைவதை குறிக்காது, வளர வளர உங்களின் பழைய திட்டங்கள் எடுபடாமல் போகிறது என்று மட்டுமே குறிக்கும். நீங்கள் எவ்வாறு இந்த மனநிலைக்கு வந்தீர்கள் என்று சிந்தித்தால் இதிலிருந்து வெளியேறும் வழியும் உங்களுக்கு கிடைக்கும். இளம் பருவத்தில் நம் அடையாளங்கள் எளிமையானவை. நமக்கு பிடித்த ஒரு பொருளை அல்லது தொலைக்காட்சியில் பார்க்கும் ஒருவரை அடிப்படையாக வைத்து அவற்றை கட்டமைத்துக் கொள்கிறோம். வளர வளர பிறரால் நம் மீது பல அடையாளங்கள் கட்டமைக்கப்படுகின்றன. ஒரு சிறுவன் அல்லது சிறுமி பெறும் அடையாளங்களில் பெரிய மற்றும் சுமை மிகுந்த ஒரு அடையாளம் நீ அறிவாளி என்பதே. அது அவர்களது உள்ளத்தில் என்றும் நிலைத்து விடுகிறது. ஆசிரியர்கள், பெற்றோர், நண்பர்கள் என அனைவரும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லும்போது அது அவர்களின் முழு வாழ்க்கையின் அடையாளமாக மாறிவிடுகிறது. குறிப்பிட்ட காலம் வரை அது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. அவர்களை சிறப்பாக உணர வைக்கிறது. அனைவராலும் பாராட்டப்பட்டு புகழப்பட்டு வாழ்க்கை சிக்கலற்று எளிதாக நகர்கிறது. அனைவரும் இரவும் பகலும் படித்தாலும் வாங்க முடியாத மதிப்பெண்களை எளிதாக படித்துப் பெறுகிறீர்கள். நீங்கள் எதையும் கடினப்பட்டு செய்ய தேவையில்லை, எளிதாக கற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது, நீங்கள் அறிவாளி என்று பாராட்டப்படும் போது பிறர் பாராட்டுவது உங்கள் கடின உழைப்பை அல்ல, நீங்கள் எளிதாக பெற்ற வெற்றியையே. இதனால் காலப்போக்கில் நீங்கள் உங்களை அறியாமல் ஒரு தவறான எண்ணத்தை உள்ளே கொள்ளத் தொடங்குகிறீர்கள். நான் அறிவாளி, எனவே எனக்கு எல்லாமே எளிதாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை நீங்கள் பெரியவராகும் போது மெதுவாக உங்கள் வாழ்வின் அமைதியை சிதைக்கத் தொடங்குகிறது. ஏனெனில் ஒரு செயல் எளிதாக இல்லாத போது நீங்கள் ஒரு செயலில் கடினப்படும் போது அல்லது ஒரு செய்தியை உடனே புரிந்து கொள்ள முடியாத போது அது ஒரு இயல்பான சூழலாக தோன்றாது. உங்கள் அடையாளத்தையே அச்சுறுத்தும் சூழலாக தோன்றும். நான் அறிவாளி என்றால் ஏன் இப்படி போராடுகிறேன் என்று கேட்கத் தொடங்குகிறீர்கள். அதனால் கடினமான செயல்களை எதிர்கொள்வதற்கு பதிலாக அவற்றை தவிர்க்கத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் உறுதியாக தெரியவில்லை என்றால் எதற்கும் கை தூக்க மாட்டீர்கள். நீங்கள் வெற்றி பெறும் நம்பிக்கை இல்லையெனில் அந்த விளையாட்டில் கலந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் விரும்பக்கூடிய செயலாக இருந்தாலும் அது உங்களின் அறியாமையை வெளிக்கொணர்ந்து விடுமோ என்ற அச்சத்தால் அதை தொடர மாட்டீர்கள். மெதுவாக உங்கள் வாழ்க்கை சுருங்கத் தொடங்குகிறது. நீங்கள் ஏற்கனவே நன்றாக கையாளக்கூடிய செயல்களையே செய்கிறீர்கள். தெரிந்த சூழல்களுக்குள்ளேயே தங்கிவிடுகிறீர்கள். வாழ்வில் புதியவற்றை முயல்வதற்கு பதிலாக உங்களின் பழைய அடையாளத்தை பாதுகாப்பதிலேயே முழு கவனம் செலுத்துகிறீர்கள். அங்குதான் சிக்கல். மற்றவர்கள் எல்லோரும் வெளியே சென்று பலவற்றை முயற்சி செய்கிறார்கள், தோல்வி அடைகிறார்கள், மீண்டும் வளர்கிறார்கள். ஆனால் நீங்கள் மட்டும் தொடர்ந்து சுருங்கிக் கொண்டே போகும் ஒரு இளைப்பாறும் வளையத்துக்குள் பூட்டப்படுகிறீர்கள். அதில் நீங்கள் தொடர தொடர அந்த வளையத்திலிருந்து மீண்டு வருவது கடினமாகிக் கொண்டே போகிறது. ஒரு கட்டத்தில் எளிதில் உடைந்துவிடக்கூடிய ஒரு பொருளின் மீது நீங்கள் உங்களின் முழு அடையாளத்தையும் கட்டியெழுப்பியிருப்பதாக உணர்கிறீர்கள். உங்களுக்கு தோல்வி வந்துவிடக்கூடாது, பிறர் முன் முட்டாள் போல் தெரிந்துவிடக்கூடாது. இப்படியான எண்ணங்களால் நீங்கள் ஒரே இடத்தில் தேங்கி நின்று விடுகிறீர்கள். அவ்வேளையில்தான் தனிமை உங்கள் வாழ்க்கையில் புகுந்து கொள்கிறது. ஏனெனில் நீங்கள் வளர்வதை நிறுத்தும் போது பிறருடன் இணைந்திருப்பதையும் நிறுத்திவிடுகிறீர்கள். சிந்தித்துப் பாருங்கள், இணைப்பு என்பது பகிர்ந்த பட்டறிவுகளிலிருந்து வருகிறது. குழுவாக ஒரு செயலில் இணைந்திருப்பது, சிக்கலான கட்டங்களை குழுவாக கடப்பது, அல்லது ஒரு குறிக்கோளை நோக்கி குழுவாக கடின உழைப்பு செலுத்துவது போன்றவற்றை சொல்லலாம். நீங்கள் அந்த பட்டறிவுகளிலிருந்து விலகத் தொடங்கினால், மற்றவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தும் சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விலக்கிக் கொண்டால், உண்மையான நட்போ இணைப்போ உருவாகும் பொழுதுகளை தவறவிடுகிறீர்கள். நீங்கள் ஒரு புது கூட்டத்தில் இணைய மாட்டீர்கள். ஏனெனில் அதில் நீங்கள் மோசமான ஒரு உறுப்பினராக இருந்து விடுவீர்களோ என்ற அச்சம். ஒரு புது விளையாட்டை முயற்சிக்க மாட்டீர்கள். ஏனெனில் தோற்று விடுவீர்களோ என்ற அச்சம். குழு பணிகளை தவிர்த்து விடுகிறீர்கள். ஏனெனில் அவை உங்களை மனச்சோர்வுற செய்கின்றன. உங்களை அறியாமலேயே குமூகத்திலிருந்து நீங்கள் மெதுவாக விலகத் தொடங்குகிறீர்கள். ஆனால் இப்போதும் பாராட்டுக்கும் புகழ்ச்சிக்கும் உங்கள் உள்ளம் இயங்குகிறதல்லவா? அதை ஈடுகட்ட நீங்கள் மீண்டும் அணுகுவது உங்கள் அறிவாளித்தனத்தையே. நீங்கள் மக்களோடு இணைவதற்கு பதிலாக அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் பிறரை கவனிக்கிறீர்கள், பகுப்பாய்வு செய்கிறீர்கள், உங்கள் உள்ளத்தில் உருவகப்படுத்துகிறீர்கள். இதிலிருந்து உருவாகுவதுதான் அறிவுணர்வு ஒருமைப்பாடு என்றழைக்கப்படும் காக்னிட்டிவ் எம்பதி. இதில் நீங்கள் மற்றவர்கள் என்ன உணர்கிறார்கள் என்பதை தர்க்க ரீதியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்களின் மன உணர்வோடு உங்களால் ஒன்ற முடியாது. இது உங்களுக்கு ஒரு அளவு வரை கை கொடுக்கலாம். உங்களால் ஒரு உரையாடலை நகர்த்தி கொண்டு போக முடியும். நீங்கள் பலரை கௌரவம் செய்யலாம். ஆனால் உங்கள் உள்ளம் சோர்வடைந்திருக்கும்.
ஏனெனில் இயல்பான உரையாடல்களில் கூட நீங்கள் எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். என்ன சொல்லலாம், எப்படி விடையளிக்கலாம், அவர்கள் என்ன நினைத்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து கணக்கிட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆகையால் இப்போது பிறருடன் பழகுவதும் நீங்கள் நன்றாக செய்ய வேண்டிய ஒரு திறமையாகவே மாறிவிடுகிறது. அதில் தோல்வியடையக்கூடாது என்பதற்காக அதை தவிர்க்க தொடங்குகிறீர்கள். அதனால் மேலும் தனிமைக்கு தள்ளப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் அறிவாளி அல்லவா? அதனால் இதை சரி செய்ய தெரிய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்கள் என்பதற்கான சான்றுகளை தேடி எடுத்து உங்களை நம்ப வைக்க முயல்கிறீர்கள். ஆனால் எதுவும் உங்களுக்கு உதவுவதில்லை. ஏனென்றால் அறிவாளித்தனம் என்பது உணர்வுப்பட்ட வலிகளை தீர்க்க உருவாக்கப்பட்டது அல்ல. அது தன் மதிப்பு தரும் ஒரு கருவியும் அல்ல. அது வெளியிலுள்ள சிக்கல்களை தீர்க்க உதவும் ஒரு கருவி மட்டுமே. ஏனெனில் நான் போதுமானவனா என்ற கேள்விக்கு தர்க்க அடிப்படையிலான விடையில்லை. அந்த கேள்விக்கு விடையளிக்கக்கூடியது உணர்வு மட்டும்தான். ஆனால் அறிவாளி சிறுவர்கள் உணர்வு வளர்ச்சியில் பின்தங்கி விடுகிறார்கள். அந்த உணர்வு வலி அதிகமாகும் போது, தனிமை தாங்க முடியாத நிலைக்கு சென்றுவிடும் போது உங்களின் அகச்செருக்கு உள் நுழைகிறது. நீங்கள் உங்களுக்கே சொல்லிக் கொள்கிறீர்கள், நான் வேறுபட்டவன், நான் மற்றவர்களைப் போல இல்லை, மற்றவர்களை விட நான் அறிவாளியாக இருப்பதால் அவர்களுடன் என்னால் இணைந்து பழக முடியவில்லை. இப்போது நீங்கள் தனிமையாக இருக்கிறீர்கள் என்பதை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக மற்றவர்கள் எல்லாரையும் விட நான் உயர்வாக இருக்கிறேன் என்று உங்களை நீங்களே நம்ப வைக்கிறீர்கள். ஏனெனில் நான் பின்தங்கிவிட்டேன் என்று நம்புவதை விட இதை நம்புவது குறைவான வலியைத்தான் தருகிறது. இதைத்தான் பாதுகாப்புக்கான அகந்தை, டிஃபென்சிவ் அரகன்ஸ் என்று அழைக்கிறார்கள். இது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே ஒரு சுவரை உருவாக்குகிறது. நீங்கள் உள்ளார்ந்து தொடர்பு கொள்ள விரும்பினாலும் கூட அந்த சுவர் அதை அனுமதிக்காது. ஏனெனில் இணைவதற்கு ஒரு நெகிழ்வுத்தன்மை தேவைப்படுகிறது. அப்படியெனில் இதை எப்படி சரி செய்வது? நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது, நான் ஒரு அறிவாளி என்ற அடையாளத்தை உதறித்தள்ள வேண்டும். அறிவாளியாக இருப்பது தவறென்று பொருள் அல்ல. ஆனால் உங்கள் தன் மதிப்பை அதன் மீதே கட்டி எழுப்புவதுதான் நச்சானது. உங்களின் மதிப்பு நீங்கள் எளிதாக பெறும் வெற்றிகளை வைத்து உருவாக்கப்பட்டால் கடின உழைப்பையும் தோல்வியையும் உங்களை சோர்வுறச் செய்யும் சூழல்களையும் தவிர்க்கத் தொடங்குவீர்கள். அந்த மாயையை பாதுகாக்க உங்கள் முன்னேற்றத்தையே விலையாக கொடுப்பீர்கள். அதை சரி செய்வதற்கான ஒரே வழி அறிவாளி என்ற அடையாளத்தின் பின் செல்வதை நிறுத்திவிட்டு நான் எதையும் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவன் என்ற ஒரு புதிய அடையாளத்தை கட்டியெழுப்புவதே. நீங்கள் இனி கேட்க வேண்டிய கேள்வி, எதை செய்தால் நான் அறிவாளியாக தெரிவேன் என்றல்ல, எதை செய்தால் நான் முன்னேற முடியும் என்பதே. உங்களின் தற்பெருமையை பாதுகாப்பதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு இயந்தல்லாத சூழல்களை ஏற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். நீங்கள் புதிய செயல்களை செய்ய முயலுங்கள். அதில் தவறும் தோல்வியும் ஏற்படுவது இயல்பானதே என்றும் உணருங்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே கலந்து கொள்ளுங்கள். ஆம், அவற்றுள் சில தோல்வியில் முடியலாம், உங்களை இகழ்ச்சி அடைய வைக்கலாம், பின்னடைவாக கூட உணரப்படலாம். ஆனால் அதுதான் முழுமையான ஒருவராக மாறுவதற்கான உண்மையான முதல் படி.
பழைய அடையாளம் உங்கள் மதிப்பு என்பது நீங்கள் சிறப்பானவர் என்பதிலிருந்து வருகிறது என்று உங்களுக்கு சொன்னது. புதிய அடையாளம் உங்கள் மதிப்பு என்பது நீங்கள் இயல்பானவர் என்பதிலிருந்து வருகிறது என்று உங்களுக்கு நினைவுறுத்துகிறது. ஏனெனில் இயல்பானவராக இருப்பதால் நீங்கள் தவறு செய்யலாம். நீங்கள் தோல்வி அடையலாம், மெதுவாக வளரலாம். பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றே தெரியாமல் உலாவ முடியும். முன்னேறுவதற்கான வழி ஒன்று மட்டுமே, தயங்காமல் செயலில் இறங்குவது. கச்சிதமாக செய்தாக வேண்டியதில்லை, பிழையின்றி செய்தாக வேண்டியதில்லை. உண்மையான குறைகள் உள்ள இயல்பான மாந்த முன்னேற்ற படிகளை எடுத்து வைத்தாலே போதும். நீங்கள் இருக்கும் அறையில் நீங்களே அறிவாளியானவராக இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் உங்கள் முழு வாழ்க்கையையும் கழித்து விட்டீர்கள். இப்போது வேறு யாராக இருப்பது என்றும் தெரியாமல் குழம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது தவறில்லை. இதுதான் உங்களின் உண்மையான தொடக்கம். மற்றவர்களை கவர முயற்சிப்பதை நிறுத்துங்கள். மாறாக உண்மையாக இருக்க முயலுங்கள். ஏனெனில் ஒரு அறையில் உள்ள அனைவருடனும் இணைந்திருக்க வேண்டும் என்றால் அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. ஒரு செயல் கடினமாக இருந்தாலும், குழப்பமாக இருந்தாலும், புதியதாக இருந்தாலும் கூட துணிந்து முன்வந்து நிற்பவராக இருப்பதுதான் தேவை. நீங்கள் அதை செய்ய தொடங்கினால், எல்லாவற்றுக்கும் மேல் இருக்க வேண்டும் என்ற உங்கள் பழைய கருத்தை விட்டுவிட்டால், நீங்கள் நீண்ட நாட்களாக உணராத ஒன்றை உணரத் தொடங்குவீர்கள். பிணைப்பு. அதை செய்த பிறகுதான் உங்களுக்கு தெரியும், இந்த உலகம் அவ்வளவு மோசமானது அல்ல என்பது. இந்த காணொளியில் ஏதேனும் ஒரு சிறு பகுதி உங்கள் உள்ளத்தோடு ஒன்றியிருந்தால், சொற்களால் கோர்க்க இயலாத உங்கள் உள்ளுணர்வை கூறியிருந்தால், அவற்றை எங்களுக்கு கருத்துரையிடுங்கள். நன்றி.